ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன், அதாவது இப்போ நீங்கள் மனசில் ஒரு நபரை நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நபர் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, என்ன யோசிக்கிறாங்க, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் 541 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங் தான். கரெக்டான நேரத்தில் உங்கள் கண்ணில் இந்த வீடியோ படும். இந்த வீடியோ எப்போ உங்கள் கண்ணில் படுதோ இது உங்களுக்கான ஒரு மெசேஜ். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன யோசிக்கிறாங்க, உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? இப்போ உங்கள் மேலே உங்கள் நபருக்கு வந்து சில எண்ணங்கள் இருக்கும். அதை வந்து ஓப்பனாக உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. சில நேரம் வந்து ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த பர்சனுடைய மனசில் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க, பார்க்கக்கூடிய விதங்கள் வந்து எப்படி இருக்குது, அதை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுது, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் துணிஞ்சு செய்வீங்க. அந்த துணிஞ்சு செய்யக்கூடிய செயல் வந்து உங்ககிட்ட இருக்குது. நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு நபராக உங்களை அவங்க வந்து பார்க்குறாங்க. உங்களுடைய படிப்புக்கும் தொழிலுக்கும் வந்து அவங்க வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க உங்கள் பர்சன். இப்போ உங்ககிட்டே வந்து அதை பற்றி அதிகமாக பேசியிருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பற்றி நல்லா பாராட்டியிருப்பாங்க. நீங்கள் இப்போ படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு நல்லா என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃபுக்கு, உங்களுடைய கரியருக்கு வந்து நல்ல விதமாக வந்து பாராட்டு, சப்போர்ட்டு எல்லாமே இந்த நபர் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய நபருடைய பார்வையில் நீங்கள் வந்து உங்களுடைய கரியரில் நல்லா வரணும் அந்த ஒரு எண்ணம் வந்து உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. நீங்கள் வந்து நிறைய கஷ்டங்களை வந்து தாண்டி வந்திருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில். இது எல்லாமே உங்கள் நபருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராக உங்கள் வாழ்க்கையில் வந்து இருந்திருக்காங்க. அப்போ அவங்க பார்க்கக்கூடிய விதம் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து எப்படியாவது உங்கள் வாழ்க்கையில் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. உங்களுடைய லவ்வுக்கு வந்து நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. உங்களுடைய கரியரையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டுட்டீங்க. இந்த நபருக்காக உங்கள் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க. அதை வந்து உங்கள் நபர் வந்து விரும்பவே இல்லை. கரியரில் வந்து இப்போ நீங்கள் தோற்று போய் நிற்கிறீங்க. இப்போ நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்காது. இல்லை நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த படிப்பில் வந்து கரெக்டான கவனம் உங்களுக்கு இருக்காது. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து நீங்கள் பண்ணலை. நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னா அந்த வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதுக்காக எல்லாமே செய்கிறீங்க. இருந்தாலும் கவனம் உங்களுக்கு சிதறுது. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் வந்து love உங்கள் மைண்டில் வந்து வர்றதுனால, அதிகமாக வர்றதுனாலயே இப்போ ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு மிஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. கரியராக உங்கள் பர்சனாக சூஸ் பண்ணுறப்ப வந்து ரெண்டுமே வேணும்னு உங்களுக்கு தோணுது. சில நேரம் வந்து நீங்கள் உங்கள் கரியரையும் விட்டுட்டு இந்த பர்சனுக்காக நீங்கள் நிற்கிறீங்க. இதை உங்கள் நபர் வந்து விரும்பவே இல்லை.
உங்கள் நபர் வந்து விரும்புகிறது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க அப்படின்னு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கலாம், பிரிஞ்சு இருக்கலாம், இல்லை பேசிக்கிட்டு கூட இருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தால் கூட உங்கள் நபர் வந்து விரும்புகிறது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ண தான் சொல்கிறாங்க. சில நேரம் உங்களுக்கு ஆப்ஷன் கூட கொடுத்துருப்பாங்க, இதை நீ செய், இதை நீ ப்ராப்பராக பண்ணால் நம்ம மேரேஜ் நடக்கும், அந்த மாதிரி கூட உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. உங்கள் நபர் வந்து நினைக்கக்கூடியது எல்லாமே எப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து பையனாக இருக்கீங்க, இந்த ரீடிங் பார்த்துட்டு இருக்கப்போ பையனாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லவ்வர் நினைக்கிறது நீங்கள் வந்து எல்லார விடையுமே நல்லா ஃபேமஸாக இருக்கணும், எல்லார் முன்னாடியும் நல்லா வாழ்ந்து காட்டணும், நீங்கள் தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரீடிங் வந்து நீங்கள் உங்கள் நபர், அதாவது ஆணுக்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னா உங்கள் நபரை வந்து தனித்துவமாக தெரியணும், அதாவது எல்லாருமே பாராட்டணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்கள் பர்சன் வந்து தனித்துவமாக தெரியணும், அதாவது மற்றவங்க மதிக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு தான் உங்களுக்கும் தோணுது, அதை தான் நீங்களும் விரும்புகிறீங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டால் இல்லை. உங்கள் நபர் வந்து வழி மாறி போயிருக்காங்க, அவங்களுடைய லட்சியத்தை நோக்கி போகலை. இப்போ வந்து ஓவராக ட்ரிங்கில் வந்து அடிக்டடாக இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஹேபிட்டில் வந்து கொஞ்சம் அடிக்டடாக இருக்காங்க, நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே கொஞ்சம் வேறு வழியில் உங்கள் பர்சனை வந்து கொண்டு போயிருக்கு. இதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து செட் ஆகாமவும் போயிருக்கு. இதில் ஒரு சிலருக்கு எப்படி இருக்கும்னா, உங்களை உங்கள் நபர் எப்படி பார்க்குறாங்களா, உங்களை வந்து ஏடிஎம் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கு எப்போ பணம் தேவை இருக்கோ அப்போல்லாம் உங்ககிட்ட வருவாங்க, நல்லா பேசுவாங்க, பிரைன் வாஷ் பண்ணுவாங்க, மைண்டை நல்லா சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையானதை உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த நபருக்காக நீங்கள் அதிகமாக வந்து பணம் கொடுத்துருக்கீங்க, இவங்க தான் வாழ்க்கை அப்படின்னு வந்து நீங்கள் முடிவு பண்ணி வச்சுட்டு இவங்களுக்காகவே எல்லாமே பண்ணி எல்லாமே செலவு பண்ணியிருக்கீங்க. இவங்களுக்காகவே மற்றவங்க கிட்ட இருந்து கூட நீங்கள் கடன் வாங்கி கூட இவங்களுக்காக பண தேவைகளை வந்து எல்லாமே பூர்த்தி பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. அப்போது நீங்கள் அங்கே வந்து ஏடிஎம் மிஷின் மாதிரி தான் உங்கள் நபருக்கு வந்து இருந்திருக்கீங்க. உங்கள் நபர் வந்து உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி பழகிட்டாங்க. அதனால் ஒரு பொருளாக, பணப்பொருளாக தான் உங்களை வந்து அவங்க வந்து பார்க்குறாங்க. நீங்களும் வந்து சும்மா இருக்க மாட்டீங்க. அந்த நபரை வந்து பேச வைக்கிறதுக்காக ஏதாவது ஹெல்ப் வேணுமா, ஏதாவது பணம் வேணுமா, இந்த மாதிரி தான் அவங்கள பேச வைக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி ட்ரிக்கே நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே கொடுத்து ஏமாந்துட்டு நிற்கிறீங்க. உங்கள் நபர் வந்து உங்களை பற்றி யோசிக்கிறப்ப எப்படி வேணும்னாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து பொழைச்சிருவீங்க. அந்த ஒரு நம்பிக்கை உங்கள் நபருக்கு இருக்குது. இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், உங்கள் நபரை பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு புலம்பிட்டு எல்லாமே தொலைச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் நிற்கலாம். இருந்தாலுமே உங்கள் நபர் வந்து உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க, விலகி நிற்கிறாங்க அப்படின்னா உங்களை வந்து கண்டுக்காமவும் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்குள்ளாடி ஒரு நம்பிக்கை, எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுவீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போவீங்க அப்படின்னு உங்கள் நபருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆனால் உங்களால் போக முடியாது, போகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உங்கள் நபருக்கு உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு. நீங்கள் மனசு வச்சா ஸ்ட்ராங்கான ஒரு நபராக இருப்பீங்க, எல்லாமே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு இதையுமே உங்கள் நபர் உங்ககிட்ட சொல்லி இருந்திருப்பாங்க.
இப்போ நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, நோ கான்டாக்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் நபர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கிறப்ப கண்டிப்பாக இதை வந்து உங்கள் நபர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. இதில் சில நேரம் வந்து உங்கள் நபரை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போயிருக்கீங்க. அந்த நேரத்தில் உங்கள் நபரால் உங்களை விட்டு இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளும் இங்கே வந்து உருவாகி இருக்குது. நீங்கள் வேண்டான்னு நின்ன நேரத்தில் எல்லாமே உங்கள் நபர் வந்து உங்களை தேடி வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து இன்னொரு லைஃபுக்கு போகணுன்னு ரெடியாக நின்றுருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டை நீங்கள் மாற்றி போகிற நேரத்தில் வந்து உங்கள் பர்சன் வந்து நின்றுட்டு உங்கள் மனசை மாற்றி திருப்பியும் அவங்கக்கிட்ட வந்து பேச வச்சுருக்காங்க. ஏன்னா உங்கள் நபருக்கு வந்து நீங்கள் விலகி நிற்கிறப்ப, விலகி போகிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கலை. அதாவது பிரிவை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது உங்கள் நபரால். உங்கள் நபரே பேசி சண்டை போட்டு பிரிஞ்சு போனால் அவங்களுக்கு ஓகே. நீங்களாம் சண்டை போட்டு பிரிஞ்சு உங்ககிட்ட வந்து நியாயமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது, அதாவது கருத்துக்கள் எல்லாமே நியாயமாக இருக்குது, அதை நீங்கள் சொல்லி ப்ராப்பராக மூவ் ஆன் பண்ணீங்க அப்படின்னா அவங்களால இருக்க முடியாது, அவங்க உங்கள் பின்னாடி வருவாங்க. இந்த சூழ்நிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு உருவாகி இருக்குது. உங்கள் நபருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு, நீங்கள் அவங்கள வந்து நல்லா நேசிச்சிருக்கீங்க. இன்னமும் உங்களுடைய மனசில், ஆழ் மனசில் உங்கள் நபர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் நீங்கள் செய்த சில தவறுகள் எல்லாமே உங்கள் நபரால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி இருக்குது. உங்களை ரொம்ப நம்பியிருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வேறு யார்கிட்டையாவது பேசியிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது அலைன்ஸ் வந்துன்னா அதுக்கு ஓகே சொல்லியிருப்பீங்க, இல்லை வேறு ஏதாவது பிடிக்காத மாதிரி உங்கள் நபருக்கு பிடிக்காத மாதிரி சில செயல்கள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அது வந்து உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையை வந்து உடச்சிடுச்சு. அதுதான் உங்கள் நபரால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. இருந்தாலுமே உங்கள் நபருக்கு நல்லாவே தெரியும், இன்னமும் உங்கள் மனசில் உங்கள் நபர் அதுக்கான இடத்த வந்து பிடிச்சிட்டாங்க, இப்போவும் வந்து இருக்கீங்க அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களை பார்க்குறப்போ நல்ல விதமாக தான் உங்களை வந்து பார்க்குறாங்க. சரியா? என்ன தான் உங்களை வந்து வெறுத்து போனாலுமே, கோபங்கள் அதிகமாக வார்த்தைகளை விட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆழ் மனசில் வந்து உங்களுக்கான ஒரு நல்ல இடம் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு துளி அளவாச்சும் அந்த அன்பு இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா துளி அளவும் அன்பு அங்கே இருக்குது. சரியா? அவங்க வெறுத்திருக்கலாம், அன்பு இல்லாமல் போயிருக்கலாம், எல்லாமே போயிருக்கலாம். இருந்தாலுமே அவங்க மனசுக்குள்ளாடி அந்த அன்பு வந்து இருக்குது. சரியா? இன்னமும் அது இருக்குது. ஆனால் அவங்க வந்து வெளிக்காட்டாமல் இருப்பாங்க, அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள வெறுத்திருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து செஞ்சுருப்பாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ளாடி வந்து அது பதிஞ்சிடுச்சு. நீங்கள் வந்து அவ்வளோ லவ் பண்ணியிருக்கீங்க, அது எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து தெரியுது. நீங்கள் எல்லார்கிட்டேயுமே வந்து நல்லா பழகக்கூடிய ஒரு நபர். அதே மாதிரி தான் உங்கள் நபரும் மற்றவங்க கிட்ட எல்லாமே நல்லா பழகுவாங்க. இதுதான் ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து பொசசிவ் வர காரணம். நீங்கள் எல்லார்கிட்டேயும் வந்து பழகுறது உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காது. ஆனால் நீங்கள் பழகுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை விஷயம், அப்படி இல்லைன்னா நீங்கள் படிக்கிற வேலை சார்ந்த விஷயங்கள் பற்றி தான் நீங்கள் பேசுவீங்க. ஆனால் அது வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து பிடிக்கலை.
இப்போது நீங்கள் வேறு யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தேர்ட் பர்சனாக இருக்காங்க அப்படின்னா அது உங்கள் நபருக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கலை. இப்போ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட மற்றவங்க கிட்ட பேசுகிறதையும் உங்கள் நபர் வந்து விரும்ப மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப சிரித்து மற்றவங்க கிட்ட பேசினா அது உங்கள் நபருக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி எல்லாமே உங்கள் நபருக்கு வந்து இருக்குது. உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து இதுதான். உங்கள் நபர் வந்து உங்களை பற்றி யோசிக்கிறப்போ நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த நேரங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிரிச்சிருப்பாங்க, நீங்களும் அதிகமாக சிரிச்சிருப்பீங்க. ரெண்டு பேருக்கு இடையிலும் வந்து நல்ல சந்தோஷம் இருந்திருக்கு. உங்கள் நபர் உங்களை நினைக்கிறப்ப கூட சில நேரம் மறக்க முடியாத நிகழ்வுகள் எல்லாமே லைஃப்பில் நடந்திருக்கும். அதை வந்து நினைப்பாங்க. இப்போ உங்ககிட்ட கோமா இருந்தால் கூட அதை வந்து நினைப்பாங்க. நினைக்கிறப்பவே வந்து அவங்களுக்குள்ளாடி ஒரு சந்தோஷம் வந்து வருது. ஏன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உங்கள் நபரை வந்து பார்த்துருக்கீங்க. அந்த அளவுக்கு இந்த காதல் வந்து அழகாக இருந்திருக்கு. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் பண்ணக்கூடிய சில சைல்டிஷ் தனமான பிஹேவியர் எல்லாமே பிடிச்சிருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் நபர்கிட்ட அந்த சைல்டிஷ் தனம் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு. அது இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மெமரியாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் பர்சனுக்கும் ஒரு மெமரியாக தான் வந்து இருக்குது. நீங்கள் வந்து அதை திரும்பவும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க. ஆனால் உங்கள் நபர் வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அதை ஒரு மெமரியாக தான் பார்க்குறாங்க. அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு தான் அமைதியாக இருக்காங்க. உங்கள் நபர் வந்து ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்கல்ல, அது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் அவங்கள டென்ஷன் பண்ணால் பிடிக்காது. அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்த பேசுனீங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட பேச மாட்டாங்க. அவங்க இப்போ கால் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதையும் மீறி நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது பிடிக்காது. சேஸ் பண்ணுறது பிடிக்காது. அது எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவ் பாயிண்டாக வந்து உங்கள் நபர் உங்ககிட்ட வந்து பார்க்குறாங்க. இருந்தாலும் உங்களை வந்து ரொம்ப ரசிக்கிறாங்க. சரியா? உங்கள் மேலே இருந்த அந்த அன்பை எல்லாத்தையும் வந்து ரசிக்கிறாங்க. அந்த அழகான காதல் எல்லாமே தான் இருக்குது. இப்போ உங்கள் நபர் உங்ககிட்ட பேசினா கூட நான் பார்த்த அந்த ஆளாக நீ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து சில விஷயங்கள் உங்ககிட்ட வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் நபருக்கு. சில நேரம் நீங்கள் மாறக்கூடிய அந்த விதங்கள் வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்குது. ஏன்னா வந்து சில நேரம் வந்து நீங்கள் நல்லா போல்டாக நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. சில நேரம் உங்களுடைய வீக்னஸை வந்து அதிகமாக காமிப்பீங்க. இதுதான் அங்கே பிரச்சனையாக வந்து இருக்குது. உங்களுடைய இந்த லவ்வுக்கு யூனிவர்ஸுடைய பிளெஸ்ஸிங் வந்து இருக்குது. அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறத பார்த்து கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு வந்து சில நேரம் சில விஷயங்கள் வந்து எதிர்மறையாக நடக்குது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ண நீங்கள் கற்றுக்கோங்க. இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு tarotcardreading கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து கேளுங்க, டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.